Welcome to வாழ்க்கை வழிகாட்டி. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, கர்நாடகா மாநிலத்தில் ஒரு ராம் சாம்ராஜ் நகர்னு ஒரு ஊரில் ஒரு ஆறு மாத குழந்தைக்கு மயக்க மருந்து ஊசி போட்டு இறந்துருச்சு. அதுதான் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு ஆம்பளை பிள்ளை ஆறு மாதத்தில் காது குத்துறான்னு ஒரு பிளான் பண்ணியிருக்காங்க அவங்க அம்மா அப்பா. ஸோ அதுக்காண்டி அந்த பிள்ளைக்கு வந்து வலி தெரியக்கூடாதுன்றக்காண்டி டாக்டரை கன்சல்டிங் பண்ணியிருக்காங்க. அதனால் அவங்க அனஸ்தீசியான்ட்டு ஒரு மயக்க மருந்து, அந்த மயக்க மருந்து வந்து ரெண்டு காதுலையுமே போட்டிருக்காங்க. ஒரு ஆறு மாதம் குழந்தைக்கு ரெண்டு காதுலையுமே அந்த மயக்க மருந்து போட்டிருக்காங்க. இது போடலாமா கூடாதான்னு தெரியல. ஆனால் நிறைய பேர் இன்னும் போடுறாங்க. எனக்கு தெரிஞ்ச சர்க்கிளில் ஏகப்பட்ட பேர் போடுறாங்க. ஓகே, இந்த இந்த மருந்து அவங்க ஆக்சுவலாக ஹாஸ்பிட்டலில் போட்டுட்டு காது குத்தலாம்னு போகிறப்ப அந்த குழந்தைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாயில் நுர வந்துருச்சு. ஸோ என்ன இது நுர வருதுன்னு சொல்லிட்டு திரும்ப வேற ஒரு ஹாஸ்பிட்டல் கேட்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த அப்புறம் தான் சொல்கிறாங்க, அந்த இன்னொரு டாக்டர் சொல்கிறாங்க, இந்த குழந்தை வந்து ஆல்ரெடி இறந்துருச்சு, நீ அந்த ஊசி போட்டது அப்படியே இறந்துருச்சுன்னு சொல்லிட்டு இன்னொரு டாக்டர் சொல்கிறாங்க. ஸோ அந்த திரும்ப அந்த தம்பதிக்கு போய் அந்த அந்த ஹாஸ்பிட்டல் போய் சண்டை போட்டு ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. காது குத்துறது நம்மளோட ஜென்ரேஷன் கலாச்சாரம் ஒரு இது. பட் ஆனால் அதை மயக்க மருந்து கொடுக்கணுமா? அந்த இந்த ஏஜ் ஆறு மாத குழந்தைக்கு நம்ம நார்மலாக ஆன்டிபயோட்டிக் ஊசி, அந்த தடுப்பூசி இந்த மாதிரி ஏற்பட்ட வேக்சினேஷன் ரெகுலராக அந்த ஏஜில் போடுற ஊசியே ரிஸ்க்குன்னு நிறையா மக்கள் சொல்லிட்டு இருக்காங்க. பட் அந்த ஆறு மாத குழந்தை மயக்க ஊசி போடுறாங்க. போட்டு அந்த வலி தெரியக்கூடாதுன்ற இப்படி குத்தணுமா? அதுக்கு அந்த பிள்ளைக்கு வலியை தெரிஞ்சு போட்டுமே. பட் இன்னொன்று நிறைய மக்கள் இன்னும் பண்ணுறாங்க, க்ரீம் போடுறாங்க. ஏற்பட்டதுக்கு அந்த பிள்ளைக்கு வலி தெரியக்கூடாதுன்னு என்னென்னவோ பண்ணுறாங்க. அப்படி வலி தெரியக்கூடாதுன்னா இப்போ கன் வந்துருச்சு, அட்வான்ஸ் அட்வான்ஸாக டெக்னாலஜி வந்துருச்சு. ஒரு செகண்டில் வந்து கன் ஷூட் பண்ணால் கரெக்டாக வந்துடும். ஆனால் வலி ஒரு செகண்ட் தான் இருக்கும். அது கண்ட்ரோல் பண்ணிடலாம். முன்னாடி மாதிரி கிடையாது. இப்போ என்னென்னமோ மாறிடுச்சு. பட் ஆனால் அந்த மருந்து போய் தேவையில்லாமல் அந்த ஆறு மாதம் குழந்தை இறந்துருச்சு. ஸோ யாரும் இந்த மாதிரி தப்பு பண்ணாதீங்க. உங்களுக்கு தெரிஞ்ச சர்க்கிள் யாரும் இதை பண்ண விடாதீங்க. ஊசி வேணாம், மருந்து வேணாம், நேச்சுரலாக குத்துங்க. இல்லைன்னா கொஞ்சம் ஏஜ் கொஞ்சம் கூடினதுக்கப்புறம் கன் ஷூட் கொடுத்து ஈஸியாக அது நார்மலாக குத்திக்கலாம். ஓகே, இந்த மாதிரி வித்தியாசமான நியூஸை தெரிஞ்சுக்க வாழ்க்கை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.